தெய்வத்தை சுமக்கிற தேகம் அசுத்தப்படுற 10 அறிகுறிகள்ங்க. சாமி வர்ற உடல்ல உடலை அசுத்தப்படுத்தும் 10 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி துடிகொண்டு பேசணும், இந்த தேகத்துல இந்த நாவுல பேசணும் அப்படின்னா இந்த தேகம் சரியா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அப்படி இருக்கிற அந்த தேகம் அசுத்தப்படும். எது மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள்ல அசுத்தப்படும், அந்த சூழ்நிலைகள் 10 சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட, தெய்வத்தை உயிருக்கு நிகரா நேசிக்கிற பெருமக்கள்கிட்ட, சாமியாடி பெருமக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எது மாதிரியான அசுத்தம்? என் உடம்பு இருக்கு அப்படின்னா என் உடம்பு முதல்ல அசுத்தப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா காமம் சார்ந்த நிகழ்வுகள். இந்த தேகம் காமம் சார்ந்து அசுத்தப்படும் போது இந்த நம்ம மேல இருக்கிற சாமி நம்மளை விட்டு விலகி நிற்கும். ஆனா இந்த தேகம் அது இயல்பு தானேங்க. மனுஷ வாழ்க்கையில ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது இயல்பு தானே, இயல்பு தான். தெய்வம் அதை பரிபூர்ணமா ஏத்துக்கிறோம். ஆனா இந்த உடல் சுத்தமாகும் வரை இந்த தேகத்தை அந்த தெய்வம் தொடாது, விலகி நிற்கும். சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது அறிகுறி என்ன? அசுத்தப்படுற இந்த தேகம் அசுத்தப்படுற அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல வர்ற சாமி சுத்த சைவம். ஆனா என் மேல வர்ற சாமி சுத்த சைவமா இருக்கிறதுனால நான் சைவம்தான் காலத்துக்கும் சாப்பிடணும் அப்படின்னு அல்ல. ஆனா என் மேல வர்ற சாமி சுத்த சைவமாக இருக்கிறதுனால நானே அதிகமாக விரும்பினாலும் அசைவ உணவுகளை, எது ஒரு சில உணவுகள் இருக்கோ அந்த உணவுகளை மட்டும்தான் நான் ஏத்துக்கணுமே தவிர எல்லா விதமான அசைவ உணவுகளையும் நான் ஏத்துக்க கூடாது. அந்த வரைமுறை இருக்கணும். இப்ப இருக்கேன், என் சாமி என் மேல சுத்தமான சைவ தெய்வம் வருது, நான் விரதம் பிடிக்கிற காலகட்டங்கள்ல நான் சைவம் தான் எடுப்பேன், அசைவம் சேர்க்க மாட்டேன், கடுமையான விரதம் பிடிப்பேன் அப்படின்னு இருந்தாலும் இந்த தேகத்துல அந்த சாமி காலத்துக்கு நிக்கிறதுனால அந்த அசைவம் சார்ந்த ஒரு சில பொருட்களை மட்டும்தான் நாம எடுக்கணுமே தவிர கண்ணுக்கு சிக்குனது, கைக்கு நாம ருசிச்சது, விரும்புறது எல்லா அசைவங்களையும் நாம ஏத்துக்க கூடாது. மேல இருக்கிற சாமி அதை சகிச்சுக்காது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, என் உடல்ல வர்ற சாமிக்கு விரும்பல, என் சாமி விரும்பல, அசைவத்தை விரும்புறத விரும்பல, அது மாதிரி எனக்கு ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னா நான் அதுல இருந்து விலகி வந்துட்டேன், என் தெய்வத்துக்காக நான் அசைவங்கள் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பட்சத்துல. ஆனா அப்படி இருந்து ஒரு சில காலகட்டங்கள்ல நான் அசைவம் சார்ந்து ஒரு சில பொருட்களை தொடவோ அல்லது அதை ஏற்கவோ அதை நான் உண்ணவோ இருந்தோம் அப்படின்னா அந்த தெய்வம் அதை ஏற்காது. அந்த தெய்வம் ஒரு சில அறிகுறிகளை நமக்கு கனவுல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது. இது இல்லாம இந்த உடல் அசுத்தப்படுற நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, பழி பாவ செயல்களை நான் அதிகமா தாங்கி நின்னேன் அப்படின்னா என்னுடைய உடல், என்னுடைய எண்ணம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல்பாடு அசுத்தப்படும். பழிபாவனை என்னன்னா, அதிகமான கர்மாக்களை நான் வாங்குறேன், கண்ணீர்களையும் வேதனைகளையும் அந்த கண்ணீரால வேதனைகளாற படுற அந்த கஷ்டத்தினால எனக்கு ஒரு சில கர்மாக்கள் என்னை வந்து சேருது, அந்த கண்ணீருக்கு நான் தான் காரணமா இருந்தேன் அப்படின்னா இந்த உடல், இந்த தேகம், இந்த எண்ணம் அசுத்தப்படும். இது நாலாவது. சரி, அஞ்சாவது என்ன? இந்த உடலை அசுத்தப்படுத்தும் அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, என் மேல வர்ற சாமி நல்லா மணக்க மணக்க சந்தனமும் ஜவ்வாதும் எப்படி சாம்புராணி வாசகமும் அதே சமயம் அழகிய மலர்களாலும் அந்த தெய்வம் மணக்க மணக்க நிற்கிற சாமியே நானு இந்த தேகம் எல்லா நாட்களும் இல்லாம ஒரு சில நாட்களாவது இந்த தேகத்துல சந்தனம் மணக்கணும், விபூதி மணக்கணும், அதே சமயம் மலர்கள் மணக்கணும், நல்ல நறுமணங்கள் மணக்கணும். அப்படி இல்லாம நானு இந்த உடலை சுத்தமில்லாம இந்த தேகத்தை சுத்தமில்லாம நான் இருந்தேன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த தெய்வம் கொஞ்சம் தள்ளி நிற்கும். அது எப்படிங்க புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா, சுத்தம்னா எப்படி சொல்றது அப்படின்னா, அனுதினமும் இந்த தேகத்தை நான் சுத்தம் பண்ணணும். இல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 நாட்களுக்கு ஒரு தடவை அப்படிங்கிற பட்சத்துல இந்த தேகம் அசுத்தப்படும்னு சொல்ல வரேன். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது அறிகுறி என்ன? இந்த தேகத்தை அசுத்தப்படுத்துற ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலசாமி எல்லை இருக்கும். அந்த குலதெய்வ எல்லையில எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு விரும்புற எல்லா படையலும் கொடுப்போம், எல்லாம் கொடுப்பாங்க. அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற அந்த படையலை அந்த சாமியாடி பெருமக்களும் ஏற்பாங்க. ஆனா என்ன ஆகும், ஒரு சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தெய்வம் சார்ந்த அந்த படையல்களை, அந்த தெய்வம் சார்ந்த உணவுப் பொருட்களை ஏற்காம அந்த நேரங்கள்ல இந்த தெய்வம் இதை ஏற்கும், இதை விரும்பும் அப்படிங்கிற மாதிரி அதற்கு எதிரான ஒரு சில பொருட்களை, உணவுப் பொருட்களை உட்கொள்றது ஏத்துக்காது. புரியுற மாதிரி சொல்றேனே, என் சாமி இருக்கு, என் சாமிக்கு நல்லா அந்த சாமி நல்லா மதுவை நல்லா விரும்பும், அதே சமயம் நல்லா சுருட்டை அதிகமா விரும்பும் அப்படிங்கிற பட்சத்துல தேவை என்னவோ அந்த அளவு தான் அந்த இடத்துல படைச்சா விரும்புனா அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு மாதிரி நான் எடுத்துக்கணுமே தவிர அதை மீறி அளவுக்கு அதிகமா நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல தெய்வம் இந்த தேகத்தை விரும்பாது. சரிங்க, இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன? அசுத்தப்படுத்துற அறிகுறி என்ன அப்படின்னா, ஏவல்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சூனியங்களுக்கும் இது போன்று தீய வினைகளுக்கு துணை நிற்கிறத இந்த தேகம் விரும்பாது, அசுத்தப்படும். எனக்கு தெரியாது, ஆனா ஒரு சொல் பேச்சை நான் கேட்கிறேன், அதனால அந்த தீய வினைகளுக்கு நான் துணை போறேன். அந்த துணையா போற அந்த ஏவல், அந்த தீவினை, அந்த செய்வினை, அந்த பில்லி, அந்த சூனியம், அந்த சாரல் எனக்கு அடிக்கும். அப்ப அத அந்த நேரத்துல தெய்வத்தை சுமக்கிற தேகம் அசுத்தப்படும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன? இந்த உடலை அசுத்தப்படுத்தும் அறிகுறி என்ன அப்படின்னா, நான் கடுமையான விரதம் பிடிக்கிறேன், ஆனா அந்த விரத நாட்கள்ல என்னை அறியாம ஒரு சில நேரம் ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடந்துருது, உடல்ல, எண்ணத்துல, சிந்தனையில. அப்ப நான் உடனே எழுந்து அதை நான் அந்த கடுமையான விரதம் பிடிச்ச நாட்கள்லையும் நான் அதை சுத்தப்படுத்தி என்னைய மறுபடியும் பரிசுத்தமான ஆக்கணுமே தவிர, நேரம் இல்லை, காலையில பாத்துக்கலாம், 2 நாட்கள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த விரதம் பிடிச்ச நாட்கள்ல ஒரு தவறான நிகழ்வு நம்ம மேல நடந்துருச்சு அப்படின்னா அதை உடனே சுத்தம் பண்ணாம காலதாமதம் பண்ணோம் அப்படின்னா தெய்வம் அந்த நேரத்துல கொஞ்சம் விட்டு விலகும். சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன? இந்த உடலை அசுத்தப்படுத்தும் எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நாம போய் எல்லா மக்கள்கிட்டையும் ஆச்சார விபூதி வாங்குவோம். ஆனா அந்த சாமியாடி ஒரு மக்கள், ஒரு சில தெய்வங்களை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்களுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். எப்படி அப்படின்னா, அந்த தெய்வம் என் மேல இருக்கிறதுனால நான் யாராருக்கிட்ட நான் எப்படி எப்படி இருக்கணுமோ நான் அப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு தவறான செயல் புரியிறவங்கிட்ட போய் அவங்க காலில் விழுகிறது, அவங்க கையால நான் ஆச்சார விபூதி வாங்குறது, அவங்களுக்கு சேவகம் பண்றத இந்த தேகம் விரும்பாது. அப்ப அவர்கள் மேல் இருக்கும் அசுத்தம் இவர்களுக்கும் படும், அந்த சாமியாடிக்கும் படும். சரிங்க, எட்டாவது என்ன? ஒன்பதாவது என்ன? ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இந்த உடலை அசுத்தப்படுத்தும் ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் எல்லையில நல்லா விழா, தெய்வத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, சாமிக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு நாட்கள் கழிச்சு அந்த எல்லையை நான் சுத்தப்படுத்தணும்ல, எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும், அசுத்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். அப்படி சுத்தப்படுத்தாம நான் வணங்குற சாமியையும் நான் இருக்கிற எல்லையையும் காலத்துக்கும் நான் அப்படியே வச்சிருந்தேன் அப்படின்னா அந்த சாமி அங்க அசுத்தமா நிக்கிறத அந்த தேகத்துல சாமியாடிய சுமக்கிற தேகத்துல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது அறிகுறி என்ன? இந்த உடலை அசுத்தப்படுத்தும் பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, நானு ஒரு 3 வீடு எங்கு தீட்டு இருக்கோ அந்த தீட்டு முடியாம நான் அந்த வீட்டுக்கு செல்லக்கூடாது, அன்னம் எடுக்கக்கூடாது, ஆகாரம் எடுக்கக்கூடாது. அப்படி அந்த தீட்டு காலகட்டங்கள்ல நான் போய் அதுல புழங்கினேன் அப்படின்னா, அன்னம் எடுத்துக்கிட்டேன், ஆகாரம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த தேகம் அசுத்தப்படும். இந்த 10 அசுத்தமான நிகழ்வுகள் தாங்க.
இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட சாமியாடி ஒரு மக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது காரணம் என்ன அப்படின்னா, இதுல இருந்து நாம நம்மளை நாம சரி பண்ணிக்கிறோம். நம்மள அறியாம ஒரு சில நேரங்கள்ல நடக்கும்போது கூட அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனுக்குடனே அதை சரி பண்ணணும் அப்படின்னா மேல இருக்கிற சாமியை ஊக்கப்படுத்த முடியும், ஓங்கி பேச வைக்க முடியும், சக்தியை மேம்படுத்த முடியும், பேசுற தெய்வத்தை பேச வைக்க முடியும், ஆடுற தெய்வத்தை ஆட வைக்க முடியும். தெரியாம செஞ்சோம் அப்படின்னா ஒரு அபராத காணிக்கையை கட்டி ஒரு மன்னிப்பு அந்த சாமிகிட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த சாமி மன்னிச்சிரும். அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நான் அறிஞ்சது அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.